சேர்மன் தலைவர் அன்புக்குரிய டாக்டர் பரிமளம் அம்மா அவர்களும் அண்ணலுக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செய்கின்றார்கள்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! அண்ணல் பெருமான் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! புரட்சிகரம் வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! புரட்சிகரம் வெல்கவே! சமத்துவம் வெல்கவே! ஆதி
சமத்துவ நாள் உறுதிமொழி.
சமத்துவ
சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும்,
சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும்,
சாதிகளின் பெயரால் நடக்கும்
சாதிகளின் பெயரால் நடக்கும்
சமூக அடக்குமுறைக்கு
சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர் பிறந்த நாளில்
எதிராகவும் தொடர்ந்து போராடி சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத
சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத
சமத்துவ சமுதாயத்தை அமைக்க
சமத்துவ சமுதாயத்தை அமைக்க
நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் அடையாளம் காண மாட்டேன் என்று
ஒருபோதும் அடையாளம் காண மாட்டோம் என்றும்
சக மனிதர்களிடம்.
வரல வரல, சாப்பிட்டியா? வரல? ஆ, வாங்கி ஒரு பிளேட். நல்லா இருக்கும். முன்னாடி வாண்ணா. ஆ, நல்லா இருக்குமா? அம்மா, ஆ, நல்லா இருக்குமா?
ஏய் குணா, குணா, கொஞ்சம் பின்னாடி வாடா. குணா, குணா, கொஞ்சம் பின்னாடி வாடா.